வணக்கம், நான் ரம்யா. இது Ceylonphoenix channel. வழக்கம் போல் சந்தோஷமாக இந்த காணொலியை என்னால் பதிவு செய்ய முடியலை. காரணம் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இலங்கையில் எந்த அளவுக்கு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்கண்டு. நான் இருக்கிற இடமும் என்னை சுற்றி இருக்கிறவங்களும் சேஃபாக இருக்காங்க. அவ்வளவா பெரிய அழிவு, உயிர் சேதங்கள் அப்படின்ட்டு இல்லை. உடைமை சேதங்கள், வீடுகள் சீட்டு உடைஞ்சது, ஓடு உடைஞ்சது, மரங்கள் சாஞ்சது, அப்படித்தான் இருக்கே தவிர உயிர் சேதங்கள் என்னுடைய பிரதேசத்துலேயும் என்னை சார்ந்த உறவுகளுக்குமே எந்த சேதமும் ஏற்படலை. சொல்கிற அளவுக்கு சேதம் ஏற்படலை. ஆனால் வந்து வவுனியா, முல்லைத்தீவு, நுவரெலியா, அனுராதபுரம் மலை பிரதேசங்கள், மலை பிரதேச நாடுகள் எல்லாம் அழிவு வார்த்தையில் சொல்ல இல்லாத அளவுக்கு அழிவு ஏற்பட்டிருக்கு. வீடுகள் முற்றாக வெள்ளத்தில் மூழ்கி இருக்குது. எத்தனையோ பேர் இறந்துருக்காங்க, எத்தனையோ பேரை காண இல்லை, இன்னும் தேடிட்டு இருக்காங்க. சாப்பாடு பொருள் இருந்தால் கூட அதை சமைச்சு சாப்பிட முடியாத நிலைமையில மக்கள் இருக்காங்க. இலங்கையிலேருந்து வெளிநாட்டுக்கு புலம்பெயர்ந்து போன தமிழர்கள் அதிகம். இங்கே இருக்கிற தங்களுடைய உறவுகள் வந்து என்ன நிலைமையில் இருக்காங்க, எப்படி இருக்காங்கன்றதை கூட அறிய முடியாமல் வெளிநாட்டில் இருக்கிற உறவுகளும் கவலைப்படுறாங்க. ஏண்டா இணைய வசதி வந்து அந்த அளவுக்கு இல்லை. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து சேவை வழங்குறதுக்காக பல நிறுவனங்கள், திணைக்களங்கள் வந்து முன் வந்திருக்குது. காப்போத உயர்தர பரீட்சை நடைபெற்று கொண்டிருந்தது. இந்த சீரற்ற காலநிலை காரணமாக அதை வந்து தள்ளி போட்டிருக்காங்க. இலங்கை வந்து கோட் பிளேஸ்ன்னு சொல்லுவாங்க, கடவுள் இருக்கிற இடம்ண்டு. ஏனெண்டா அந்தளவுக்கு இயற்கையான ஒரு சூழல் நிறைந்த எங்களோட நாடு. இப்படி இயற்கை சீற்றத்துக்குள்ளாக இந்த அளவுக்கு இத்தனை வருட காலத்துக்கு இப்படி ஒரு அழிவை வந்து இலங்கை சந்திச்சிருக்காது. ஃபஸ்ட் டைம் இந்த அளவுக்கு பேரில் அழிவை ஏற்படுத்தியிருக்கு வெள்ளப்பெருக்குன்னு நினைக்கிறேன். உங்களை நம்பி உங்கள் வீட்டில் இருக்கிற கால்நடைகளையும் கொஞ்சம் கவனிங்க. அவங்களுக்கும் ஒரு பாதுகாப்பான இடத்தை ஏற்படுத்தி கொடுங்க. அவங்க கூட இருக்கிறவங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்க <clears throat> சேஃபாக இருக்காங்களா, அவங்களுக்கு தேவையான சாப்பாடு கிடைக்குதான்றதை கவனத்தில் எடுங்க. வெள்ளப்பெருக்கு அனர்த்தம் முடிஞ்ச உடனே தான் எந்த அளவுக்கு அழிவு ஏற்பட்டிருக்கு என்றது ஒரு முழுமையாக உறுதிப்படுத்தப்படும். இதை தொட்டு இனி தொற்று நோய்களும் பரவும். வயது முதிர்ந்தவர்கள், உடல் நலம் இல்லாமல் இருக்கிறவர்கள் வந்து இந்த குளிராலும் இந்த புயல் காற்றினாலும் வந்து அவர்களோட உடல்நிலை இன்னும் மோசமான நிலைக்கு போகலாம். கொஞ்சம் கவனித்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவர்களை, வயசு போனவங்களை, வந்து நோய்வாய்ப்பட்டிருக்கிறவங்களையும் கொஞ்சம் பார்த்து, சின்ன பசங்களையும் குழந்தைகளையும் கவனமாக வச்சுருங்க. உங்களுக்கு உதவி தேவைப்படாட்டியும் உங்களுக்கு தெரிஞ்ச உதவி தேவைப்பட்டவங்களை வந்து உதவி செய்கிறவங்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. Pray for Sri Lanka. Thank you.